ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு high pressure washer pump. ஆனால் இந்த பம்பு பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய ரிப்போர்ட் என்ன, பம்பு பார்த்தீங்கன்னா ஓடவே இல்லை, ஆனால் அது சாக்கும் அடிக்குது, எனக்கு என்னென்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்த கம்ப்ளைண்ட்டு. சாக்கு அடிக்கிறது, பம்பு ஓடவே இல்லை, சம்டைம் அம்மிங் நாய்ஸ் வருது அப்படிங்கிறது தான் அந்த பம்புடைய கம்ப்ளைண்ட்டு. இந்த பம்பை நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா இந்த பம்பு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சாக்கு அடிக்குது, மேலே வந்து கை வைக்க முடியல, ஏதோ சாக்கு அடிக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த பம்பை வந்து நம்ம தள்ளி விட்டால் ஓடு, நல்லா தள்ளி விட்டால் நல்லா வேகமாக ஓடுது, அதில் எந்த மாற்றம் கருத்தும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாடி ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா பம்பு காயிலில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணிக்கணும். அந்த ஸ்பீடு இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த கெப்பாசிட்டர் என்ன நம்ம செக் பண்ணணும். அது செக் பண்ணனா அது என்ன நமக்கு தெரிய வரும்.
55, 56 செகண்ட் ஆயிடுச்சு.
அது இப்போ கெப்பாசிட்டர் கழட்டி நம்ம செக் பண்ணிடலாம்.
இந்த பம்பை பற்றின டீட்டெயில்ஸு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புற மொழிகளில் நிறைய பேர் போட்டிருக்காங்க ஒரு சிலர்.
56 செகண்ட்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்தியில்காரங்க தான் அதிகமாக அந்த பம்பை பற்றின டீட்டெயில்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. அது தமிழ்காரங்க நிறைய பேர் புரியலை. ஆனால் தமிழில் வீடியோ போடுறது நான் மட்டும்தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு நிறைய பேர் போடவே இல்லை இந்த பம்பை பற்றின டீட்டெயில்ஸை கொடுக்கறதுக்கு. அதனால தான் சொல்கிறேன், Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி அந்த பெல் பட்டனையும் ஆன்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அந்த கெப்பாசிட்டர் போயிடுச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணிருக்கோம், அந்த கெப்பாசிட்டர் தூக்கி ஓரம் போட்டிருக்கோம். இப்போ வேறு ஒரு புது கெப்பாசிட்டர் மாட்டிடலாம். டெக்னீஷியன் அல்லாதவங்க யாருமே இதை பற்றி ட்ரை பண்ணவே வேண்டாம். இந்த பம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலான பம்பு தான் இது. இந்த நார்மலாக நம்ம வந்து தண்ணி மோட்ரு ரிப்பேர் பார்க்குற மாதிரி இதை பார்க்க முடியாது. அது தண்ணி மோட்ரு பார்க்குற அந்த டெக்னீஷியன்ட்ட யாருமே இந்த பம்பை பற்றி நீங்கள் கேட்கவே வேண்டாம். அவங்ககிட்ட நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு கொடுக்கவும் வேண்டாம். இது கொஞ்சம் நாலேஜ் இருக்கணும் கட்டாயமாக. இந்த பம்புடைய நாலேஜ் இருந்தால் தான் நீங்கள் வந்து இந்த பம்பை ரெடி பண்ண முடியும் கட்டாயமாக. அந்த பம்புக்கும் இந்த பம்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த பம்பு வேறு, இந்த பம்பு வேறு. மோட்டார் மட்டும்தான் ஒரே மாதிரியாக இருக்கும், ஆனால் பம்பு வெவ்வேறாக இருக்கும். இந்த பம்பை கழட்டிட்டு மாட்டினாலே உங்களுக்கு வேறு வேறு பக்க விளைவுகள் அந்த பம்புக்கு வந்துடும். அதனால் இந்த பம்பு யாரும் மாட்டி ட்ரை பண்ண வேண்டாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த கெப்பாசிட்டர் மாட்டி ஓட விட்டாச்சு. கெப்பாசிட்டர் வேலை முடிஞ்சு போச்சு.
சென்னையே அல்லாதவங்க நீங்கள் இந்த பார்சலை கொரியர்லேயோ அல்லது பார்சல்லையோ நீங்கள் போட்டு விட்டுருங்க. நாங்கள் அதை எடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணி சில வீடியோ ஆதாரத்துடன் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம். கூகுள் பேவோ ஃபோன்பேவோ நீங்கள் போட்டு விட்டுறலாம். எங்களுடைய ஒர்க் ஷாப்பு சென்னையில் தாங்க இருக்குது. நீங்கள் எங்களுடைய அட்ரஸை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன்.
பாடி ஆச்சுங்க. அந்த பாடி ஆனதே சரி பண்ணியாச்சு. அதாவது எர்த்து அடிச்சது, மேலே பயங்கரமாக சாக்கு அடிச்சது, அதை சரி பண்ணியாச்சு. அடுத்தபடியாக மோட்ரு ஆன் பண்ணால் ஓடவே இல்லை, அம்மிங் நாய்ஸ் வந்தது, அதையும் சரி பண்ணியாச்சு. இப்போ புதுசாக ஒரு கஸ்டமர் சொல்லாத ஒரு ப்ராப்ளம் இருக்குது. மோட்டரை ரன் பண்ணி ஓட விட்டோம்னா பம்புலேருந்து சைடில் வெளியே தண்ணி பயங்கரமாக பீச்சி அடிக்குது. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய கஸ்டமர் பம்பில் என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சில பேர் வந்து உண்மையை சொல்கிறதே கிடையாது.
உன் வீடு தெரியுது, உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா? வாசம் அடிக்க வராமல் இருக்க வேண்டாமா?
நாம் வந்து எந்த அளவுக்கு உண்மையை கரெக்டாக சொல்கிறோமோ அந்த அளவுக்கு மெக்கானிக் வந்து ப்ராப்ளத்தை எளிமையாக பார்க்குறதுக்கு நேரம் இருக்கும். கரெக்டாக அதை வந்து சீக்கிரமாக பார்ப்பாங்க. பம்பை யூஸ் பண்ணுறவங்க டெக்னீஷியன் எல்லாருமே பம்பில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கரெக்டாக உண்மையை சொன்னால் மட்டும்தான் எங்களுக்கு சீக்கிரமாக எளிமையாக வேலையை பட்டுன்னு ஃபால்ட்டு என்னங்கிறத கண்டுபிடிச்சி வேலையை முடிக்க வசதியாக இருக்கும். இந்த ஹெட்டில் பார்த்தீங்கன்னா கேஸ்கெட்டு, ஆயில் சீல், வாட்டர் சீல்.
இந்த பம்பை பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா ஃபால்ட்டையும் கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி அந்த பம்பையும் gasket, oil seal, water seal, valve எல்லாத்தையும் மாற்றி பக்காவாக அவங்களுக்கு ஓட விட்டு கொடுத்தாச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பம்பை ஓட விட்ட வீடியோ வந்து எங்களால் எடுக்க முடியாத சூழலாகி போயிடுச்சு. ஏன்னா மெமரி ஃபுல்லாக இருந்ததுனால. இப்போ நாங்கள் இந்த பம்பில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் காட்டியிருக்கேன். அந்த வாட்டர் சீல், ஆயில் சீல் எல்லாத்தையும் மாற்றி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இப்போ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பம்பை ஓட விட்ட வீடியோ எங்களால் எடுக்க முடியாத சூழல் இருந்தது. அதனால் நாங்கள் எடுக்க முடியல. இருந்தாலும் இந்த பம்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பம்பு அவங்களுக்கு பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவங்களே எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸு காலியாக தான் இருக்குது, அதில் போய் ஃபில்அப் பண்ணுங்கள். நாங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்ய எங்களுடைய சேவையை ஆரம்பிப்போம். Sun Cool Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் ஆன்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் இது போன்று வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.